Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வெள்ளை காராமணி குழம்பு செஞ்சுருக்கிறேன். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குழம்பு. இது வந்து நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் நான்வெஜ் சாப்பிடாத போது இது நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே இரும்பு சத்து நிறைந்தது. இதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். அதில் வந்து மண் நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறேன். இதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் எந்த சரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு போட்டுக்குவோம். அது கூடவே பட்டை கிராம்பு நான் போட்டிருக்கிறேன். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை நம்ம போட்டோம்னா வெங்காயம் போடுறதுக்கு முதல்ல இந்த நல்லெண்ணெய் மணம் பிடிக்காதவங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த கருவேப்பிலை வந்து நல்லெண்ணெய் மணத்தை இழுத்துரும். ஸோ இப்போ இதை நம்ம போட்டதுக்கு பிறகு நான் பெரிய வெங்காயம் போட்டு தான் செய்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் விருப்பம்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கு பிறகு நாம் வந்து வெள்ளைப்பூடு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருவோம். நம்ம வந்து வெள்ளை காராமணியை வந்து மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மாதிரி ஊற வச்சோம்னா ஒரு டுவெல்லுக்கு மாதிரி குழம்பு வைக்க சரியாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் மார்னிங் ஏர்லியாகவே குழம்பு வைக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம ரெண்டு விசில் ப்ரெஷர் குக்கரில் வச்சுக்கணும். அப்படி இல்லாட்டி நல்லா ஊறி இருந்தால் நம்ம ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் மாதிரி ஊறி இருந்தால் டைரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தை ப பாத்திரத்திலே போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் தக்காளி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்குவோம். அதாவது பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வெள்ளைப்பூடும் வெங்காயமும் சேர்த்துருந்தேன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கிக்குவோம். நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் காராமணியை வேக வைக்கலை. டைரெக்டாக இந்த மாதிரி மண் பாத்திரத்திலே போட்டு செய்யலாம் அப்படின்ட்டு நான் வேக வைக்கலை. ஆனால் சிலருக்கு வந்து நல்லா வெந்திருந்தால் தான் பிடிக்கும். அப்படி உள்ளவங்க கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு விசில் ப்ரெஷர் குக்கரில் வச்சுருங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் இதை நீங்கள் அவிச்சு எடுத்துருங்க. இப்போ நான் இதில் உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு போடாமல் அவிச்சிட்டு இறக்கும் பொழுது நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். அப்போ டக்குன்னு குயிக்காக வெந்துடும். நான் டைரெக்டாக இந்த மாதிரி பாத்திரத்தில் வைக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு நாள் இது குழம்பு வச்சுருந்தேன், நல்லா வெந்துருந்துச்சு. ஸோ அதனால நான் உப்பை இப்போயே போட்டுட்டேன். அப்போ அந்த உப்பு போட்டு செய்யும் பொழுது காராமணியில் உப்பு நல்லா சேர்ந்துரும். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கூட போட்டு செய்யலாம். மசாலா தூள் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூளும் காஷ்மீரி மிளகாய் தூளும் சாதாரண மிளகாய் தூளும் இதில் சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருந்தேன். போட்டுட்டு அடி பிடிக்காமல் இருக்க லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்குவோம். இந்த மாதிரி மிளகாய் தூளெல்லாம் காராமணியோடு சேர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதில் புளிக்கரைசல் ஊற்றி செஞ்ச விருப்பம்னா நீங்கள் புளிக்கரைசல் ஊற்றி செய்யலாம். நான் புளிக்கரைசல் போடலை. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றியோ அல்லது தேங்காய் பால், அதாவது இரண்டாம் பால் ஊற்றியோ நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்குங்க. அப்போ இந்த காராமணி நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம வந்து வெஜ் வெஜ் சாப்பிட்ற அன்னைக்கு நம்ம வீக்லி ஒவ்வொரு நாளும் வந்து இந்த மாதிரி நவதானியங்களில் ஒவ்வொரு நவதானியங்களை நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து பேலன்ஸ் டயட் சாப்பிட்டதுக்கான சத்துக்கள் இதில் கிடைக்கும். அதாவது நம்ம பார்த்தோம்னா வெஜிடபிள்ஸ் மட்டும் சாப்பிட்றத விட நம்ம இப்போ நான் வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக விடுறேன்.
தனியாக வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றத விட நம்ம வெஜ்ஜாக இருக்கிற நாளில் வந்து, அதாவது வியாழக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாட்கள்லாம் சிலர் பருப்பு எடுத்துக்குவாங்க. கூடுதலாக பருப்பு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தானிய வகைகள், அதாவது வெள்ளை காராமணி, சிகப்பு காராமணி, கொண்டக்கடலை, க அது அது மட்டும் இல்லாமல் க்ரீன் பீஸ், அதாவது பச்சை பட்டாணி எல்லாம் ஊற வச்சு குருமா மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி தானிய வகைகளில் வந்து நம்ம வந்து மொச்சை அதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து நாங்கள் வியாழக்கிழமை வெஜிடேரியன் தான், அதாவது நம்ம வெஜ் டிஷ் தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து வியாழக்கிழமையில கூடுதலாக கடலை, இந்த மாதிரி காராமணி, அது வெள்ளையோ சிகப்போ எடுத்துக்குவேன், அல்லது தட்டைப்பயிறு அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிலர் வந்து காராமணியை ஊற வச்சுட்டு செய்வாங்க நைட்டுக்கு, அப்படி இல்லாட்டி மார்னிங் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் கடைசியாக வெந்து வந்திருக்கு. இரண்டாம் பாலையும் ஊற்றி முதலாம் பாலையும் ஊற்றிருக்கேன். இரண்டாம் பாலை ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு முதலாம் பாலை ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்குனா சுவையான காராமணி குழம்பு ரெடி ஆயிரும். சிலருக்கு வந்து பச்சை வாசனை பிடிக்காதவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் மாதிரி நல்லா காராமணியை வறுத்துக்குங்க. அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு காராமணியை வறுத்துட்டு ஆறுனதுக்கு பிறகு ஊற வச்சுட்டு குழம்பு வச்சிங்கன்னா பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து வறுக்க மாட்டோம், இப்படி தான் வைப்போம். நான் இப்படி வச்சாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. ஏன்னா சிலருக்கு வந்து தானிய வகைகள் சாப்பிட்டா வாய்வு மாதிரி இருக்கும். ஸோ அப்படி உள்ளவங்க வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு இறக்கி விட்டுட்டிங்கன்னா இந்த காராமணி குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் சுண்டல் கூட செஞ்சு சாப்பிடலாம். பிள்ளைகள் கூட இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக இதை ஊற வச்சுட்டு மார்னிங் ஒரு குழம்பு வச்சு ஒரு கீரை சுண்டல் செஞ்சு அனுப்புனாலே போதும். பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு கூட ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷாக கொண்டு போய் சாப்பிடுவாங்க. இது சப்பாத்திக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ரைஸ்க்கு இது ஊற்றி சாப்பிடுவோம். சிலர் ரொட்டி, சப்பாத்தி அந்த மாதிரியான இதுகளுக்கு கூட நீங்கள் இந்த காராமணி குழம்பை சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் போடுறேன், பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றிருக்கிறேன். முதலாம் பால் ஊற்றினோன்னு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஓரளவு கொதிச்சதுக்கு பிறகு பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். காராமணி குழம்பு நவதானியங்கள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே சத்துக்கள் நிறைந்தது. ஸோ நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. Thank you friends, thank you.